இந்த வீடியோவில் ஒன் ஹவரில் வந்து லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் செஞ்சுருக்கேன். இதை விட சீக்கிரம் உங்களால் செய்ய முடியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். காலையில் எந்த வேலை எப்படி இருந்தாலும் நான் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகத்தை கழுவிட்டு வந்து தான் வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணுவேன். முதல்ல அரிசியை ஊற வச்சுப்பேன். ஊற வச்சுட்டு கொஞ்சம் வந்து நான் டீ போட்டு குடிச்சுப்பேன். டீ குடிக்காமல் கூட வேலை செய்யலாம். எப்படி இருந்தாலும் ஐயோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், வேறு எதுவும் இல்லை. அதனால் கொஞ்சமாக எனக்கு மட்டும் டீ போட்டு குடிச்சிட்டு அரிசியை கழுவி கேஸில் முதல்ல வச்சுட்டேன். மூக்கடலையை நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுக்கு ரெண்டுத்துக்கும் மூக்கடலை குழம்பு தான். ஏன்னா தனித்தனியாக வைக்க முடியாது. வெங்காயமும் பூண்டு ஒரு நாலு துண்டு தக்காளி, ரெண்டு தக்காளியில் ஒரு பாதி அளவுக்கு அதில் போட்டு வதக்கிட்டு ஒன்றரை தக்காளியை நான் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருப்பேன். உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு உப்பு, மிளகாய்த்தூள், எங்கள் மிளகாத்தூளில் வந்து தனியாத்தூள் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் நான் தனித்தனியாக எதையும் போட மாட்டேன். மிளகாய்த்தூளே வந்து தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாம் மிங்கிள் ஆகிறதுக்கு நல்லா கலக்கிட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டுட்டேன். சாதத்தை வடிச்சிட்டு இப்போது இட்லி குக்கரில் இட்லி செய்யணும். மாவு வந்து ஃப்ரிட்ஜு இல்லாததுனால நைட்டு அரைச்ச மாவு நான் அப்படியே வெளியே வச்சேன். உப்பு இட்லி சோடாலாம் வந்து எதுவும் சேர்க்கல, காலையில் தான் சேர்த்தேன். இதை அரிசி ஊற வைக்கும் போதே கலந்து வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் வந்து அதை கலந்து வைக்கல, செய்யும் போதே தான் கலந்து ஊற்றினேன். நல்லா தான் இருந்துச்சு இட்லி. இட்லி வந்து குக்கராக இருக்கட்டும் இல்லை பாத்திரமாக இருக்கட்டும், குறைஞ்சது ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சாதத்தை பாக்ஸில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஆற விடலான்னு பாக்ஸில் போட்டு வைப்பேன். ஏன்னா சூடாக இருந்தால் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அதில் விட்டு சாதம் வந்து தண்ணி விட்டாப்புல ஆகிடும். இப்போ இந்த குழம்பு விசிலை எடுத்துட்டு நல்லா நாலஞ்சு கலக்கு கலக்கணும். நல்லா கலக்கி விட்டிங்கன்னா கிரேவி கொஞ்சம் திக்காகும். திக்கானதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு கப்பில் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கும் அதே குழம்ப தான் வந்து ஊற்றி ஆற விட்டுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு போட்டி தான் வந்து குயிக்காக ரெடி பண்ண முடிந்தது. ரெடி பண்ணி வச்சுட்டேன். இவ்வளோ தாங்க ஒன் ஹவரில் வந்து இவ்வளோ தான் வந்து செய்ய முடிந்தது. இதை விட சீக்கிரம் உங்களால் என்னென்ன செய்ய முடியும்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா அதை கேட்டு நானும் தெரிஞ்சுப்பேன். Okay friends, bye.